அன்பழகன் வேம்புலியம்மன் கோவில் சாலை பகுதியில் சாலை குண்டும் குழி.
28 Virugambakkam Vembuliyamman கோவில். இந்த கோயிலை பொறுத்தவரை இந்த சாலை பொறுத்தவரை மிகவும் சேதமாக காணப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருகிறார்கள். இந்த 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 இங்கு மட்டும் இல்லை, பல இடங்களில் இந்த சாலை மோசமாக உள்ளது. இந்த வழியாக போபவர்கள் வந்து மிகுந்த சிரமத்திற்குள்ளே வராங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ நீங்கள் வரும்போதே விழுகிற மாதிரி வந்தீங்க. என்ன இந்த ரோட்டில் பிரச்சனை? இது எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குது?
இது வருஷம் வருஷம் இந்த இடத்துல இப்படி தான் சார் ஆகும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இது ஆகும். இது முன்கூட்டியே இவங்க சீர் பண்ணுறதா தெரியல. சும்மா ரோடு போகிறாங்க, அது ஒரு மழை கூட தாங்க மாட்டுது. பாருங்கள் எப்படி இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. நாளைக்கெல்லாம் இந்த பக்கமே அவ்வளோ ஒரு ப்ராப்ளத்தில் சந்திக்கக்கூடிய வரும். சின்ன பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் இது இங்கே இருக்குது, காலேஜ் இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் சைக்கிளில் வரும், ஸ்கூட்டரில் எல்லாம் வரும்போது எல்லாமே ஆடுது. எத்தனை பேர் விழுகிறாங்க தெரியுங்களா இங்கே. இதுக்கு முன்னாடி கழிவு நீர் அவ்வளோ நீர் போகுது. அதை பற்றி யாரும் கண்டுக்கலை. எம்எல்ஏ ஸ்டார்டிங்கில் பார்த்தோம், ஒரு 3 மாதம் 4 மாதம் வருவார் தெரு தெருவா எல்லாம். இதுக்கப்புறம் நான் இங்கே பார்த்ததே இல்லை. இந்த ரோடை பற்றி யாரும் கண்டுக்கிறதும் இல்லை. சும்மா ரோடு போகிறதோடு சரி, அது அவ்வளோதான். இது ஒரு மலைக்கு தாங்குதா? இல்லை. அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லைன்றது 100% உண்மை. தலை சிறந்த விஞ்ஞானிகள் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க, தலை சிறந்த முட்டாளாக நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. இது ஒரு உதாரணம். இவ்வளோ தான், ரொம்ப வேஸ்ட்டு அட்மினிஸ்ட்ரேஷன். யாருமே வந்து ஒரு முன்னெச்சரிக்கை வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. முன்னெச்சரிக்கைன்ற பேரில் ஒரு காவை அங்கே உள்ளே வந்து ஆட்களை இறக்கி அங்கே அள்ளுறாங்க. அது கூட ஒரு வாரம் ஒரு மாதம் பார்க்குறோம், அதோட அவ்வளோதான். திருப்பி இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது. முன்னெச்சரிக்கை யாருமே இது வரைக்கும் பண்ணதாக நம்ம பார்க்கல. நான் எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமாக இந்த ப்ராப்ளம் இங்கே இருக்குது எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கத்தில். இன்னும் இது வரைக்கும் நடவடிக்கை எதுவும் இல்லை.
இந்த மழை நீர் தண்ணியெல்லாம் போகிறது இல்லையா?
மழை நீர் இன்னும் அது செட் பண்ணல சார். அது இப்படி தான் இருக்கும். மழை இப்போ நீங்கள் மழைக்கு வந்து பாருங்களேன் இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு. ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. ரோடுக்கு என்ன வழியோ அதை பண்ண மாட்டுறாங்க. இந்த பக்கம் எல்லாம் பெரிய பெரிய ஒரு அதிகாரிகள்லாம் போகிறாங்க வராங்க, எல்லாருக்கும் தெரியும். இங்கே பக்கத்தில் காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லாரும் வராங்க போகிறாங்க. அவங்க பிள்ளைங்கெல்லாம் வர்றது போகுது. பெரிய அதிகாரிங்க பிள்ளைங்கெல்லாம் படிக்கிறாங்க. யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டுறாங்க. ஏன் இது என்ன இது ஒன்றும் புரியல. அது இதுதான் விஷயம். நீங்கள் பார்த்து மீடியாக்கள் ஏதாவது எங்கெங்கே இந்த மாதிரி இருக்குதோ சொல்லி ரெஃபர் பண்ணுங்கள் கவர்மெண்ட்டுக்கு, அவ்வளோதான்.
குறிப்பாக அவர் சொன்னது போல் இந்த பகுதியில் வந்து மிகுந்த, அதாவது நடப்பதற்கு சிரமமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ஒரு அவங்க அந்த காவல் நண்பர்கள்ட்ட கேட்கும்போது கூட வாட்ச்மேன்கிட்ட கேட்கும்போது அவன் சொன்னார், ஐயா இந்த இடத்துல என்ன பிரச்சனை ஆச்சு இந்த இடத்துல?
சார், இந்த இடத்துல பிரச்சனை என்ன ஆச்சுன்னு சொன்னாக்கா, மழை வரும்போதெல்லாம் தண்ணி ஜாஸ்தி இருக்குது. தண்ணி அதிகமாக இருக்கிற நேரத்தில் வராங்க, வண்டியில் வரும்போதே பள்ளம் மேடு தெரியாமல் எத்தனையோ பேர் விழுந்துடுறாங்க. நான் செய்கிற வேலையை விட்டுட்டு வந்து தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்தேன் சார். தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்தாக்கா கேட்டில் இருக்கும்போதே அவுட் கேட்டில் ஒரு வண்டி உள்ளே போயிடுச்சு. என்ன வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. 3 நாள் நானே வேலைக்கு வரல சார். எனக்கே ரொம்ப பரிதாபமாகிடுச்சு. நானே கூலி வேலை செஞ்சால் தான் சார் வழி, வேறு வழி கிடையாது. எனக்கு சொத்து சுகம்லாம் கிடையாது. எங்கள் வீட்டில் தவிர்த்தாங்க, 10 வருஷம் ஆச்சு. இங்கே வந்து இந்த வேலை பார்க்குற வாட்ச்மேன் வேலை இந்த மாதிரி தவறி விழுந்துட்டாங்கன்னு தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்ததுக்கு என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாங்க சார்.
இப்போ வந்து இங்கே அடிக்கடி விபத்து ஏற்படுமா இங்கே?
இங்கே அடிக்கடி மழை பெஞ்சாலுமே தண்ணி இருந்தாலுமே ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு, ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு கூட விழுந்துடுறாங்க, தவறி விழுந்துடுறாங்க. பள்ளம் இருக்கிறது தண்ணி இருக்கிறது தெரியல சார். நீங்களாக பார்த்து ஒரு வழி சொன்னால் தான் சார், வேறு வழிக்கு இடம் இல்லை சார். எத்தனையோ பேர் வராங்க, இந்த மாதிரி எடுக்கிறாங்க, யாரும் கிட்ட கண்டுக்கவே மாட்டுறாங்க, அப்படியே விட்டுறாங்க. அண்ணாண்ட கோயில் பக்கமாக மேடு ஜாஸ்தியாக இருக்குது, இன்னாண்ட பக்கமும் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த இடத்துல தேங்குற தண்ணிக்கு வெளியே போகிறதுக்கு வழி இல்லை.
ஆ ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
வரவங்களாம் இந்த மாதிரி தவறிடுறாங்க சார். நீங்களாக பார்த்து ஒரு முடிவு சொல்லுங்கள் சார்.
ஐயா, இப்போ நீங்கள் அங்கே வரும்போது அங்கே இடையில ஒரு கழிவு நீர் இருந்தது. இப்போ நீங்கள் ரோட்டில் நடக்கும், இப்போ மழை தண்ணி வந்து இங்கே போகிறதுக்கு வழியே இல்லையா, எப்படி இது?
இல்லை, இந்த ஏரியா வந்து மெயின் ரோடு பக்கமாக இருக்குது. இது டவுன்ஃபால் இருக்கனால மழை காலத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நிறைய வண்டி போகுது இங்கே. ஏன்னா இங்கே பெரிய ஸ்கூல் இருக்குது, மீனாட்சி காலேஜ் வந்து பெரிய காலேஜ் இருக்குது. நிறைய பேர் வந்து போகிற இடத்துல டவுன்ஃபால் ஆகி பள்ளம் நோண்டிடுறாங்க. அப்புறம் கவர்மெண்ட்லேருந்து யாருமே வந்து சரி பண்ணாமல் இருக்குது, நிறைய ஆபத்து ஏற்படுத்திட்டு இருக்குது. இதை வந்து News7 Tamil channel மூலமாக மக்களுக்கு, அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தி இதை உடனடியாக சரி செய்ய சொல்கிறேன்.
கண்டிப்பாக நாமும் இது குறித்து மாநகராட்சி அதிகாரிகள் பேச போகிறோம். ஏன்னா இந்த இடம் வந்து முக்கியமான இடம். அதாவது அதிகமாக இன்று வந்து விடுமுறை நாள் என்பதால் அதிக விபத்து தவிர்க்கப்படுது என்று சொல்லலாம். ஏன்னா பள்ளி நேரங்களில் நீங்கள் அந்த பள்ளி மாணவர்கள் நம்மிடம் பேசியிருந்தாங்க. அவங்க வண்டியில் போகும்போதே அந்த சேர்லாம் அடித்து அவங்க யூனிஃபார்ம் எல்லாம் சேதமடைஞ்சு அவங்களால ஸ்கூலுக்கு போகும்போது சிரமம் ஏற்படும் சொல்லியிருக்காங்க. உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாமும் இது குறித்து அதிகாரிகள் பேச உள்ளோம்.
Chennai Virugambakkam Vembuliyamman கோவில் சாலையில் சாலைகள் குண்டும் குழியுமாக காணப்படுவதால்.